Welcome to SK real estate. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இடம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா Gudimangalam 4 ரோட்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்து ஒரு 1.5 கிலோமீட்டருங்க. அதிகபட்சம் 2 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா போதுங்க. அருமையான லேண்டு பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஞ்சாயத்து தடங்க, 40-45 அடி வருங்க. உங்களுக்கு தார் ரோடுமே சேங்ஷன் ஆயிடுச்சுங்க. தார் ரோடும் போட்டுருவாங்க. ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குள்ள ஒரு சூப்பரான லேண்டுங்க இந்த லேண்டுங்க. பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வந்து பாருங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து தென்னைங்க, விவசாயம் எல்லாம் அருமையாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், இப்போ அந்த லாஸ்ட்டில் ஒரு விண்டு தெரியுது பார்த்தீங்களா, அதுதான் வந்து Gudimangalam 4 ரோடு ஜென்சன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அந்த 4 ரோட்லேருந்துங்க ரொம்ப நியரஸ்ட்டாக இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. டோட்டல் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஒரு 10 ஏக்கர் வந்துருங்க. 10 ஏக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா சமசதுரமாக அப்படியே ஸ்கொயராக வந்துருங்க. பாருங்கள், அப்படியே லேண்டுக்குள்ளே போய் காட்டுறோம் பாருங்கள். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து ஃபென்சிங்கும் போட்டு வச்சுருக்குறாங்க. உள்ளே இருக்கிற இந்த டிரான்ஸ்ஃபார்மு, இந்த கம்பம், இந்த லைன், இது எல்லாமே இப்போ நீட்டாக க்ளீனாக எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ஒரு ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வந்து அழகாக பண்ணலாங்க. ஒரு நல்ல அந்த உடுமலை டு பெங்களூர் வந்து 4 வழிச்சாலை வேலை நடந்துகிட்டு இருக்குதுங்க. அந்த ஒர்க்கெலாம் கிளியராக முடிஞ்சுது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமியெல்லாம் வந்து நீங்கள் 100% வாங்கவே முடியாதுங்க. ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 1000 அடிக்கு பக்கம் ரோடு பேஸே கொடுத்துட்றாங்க உங்களுக்கு. மொத்தம் வந்து 10 ஏக்கருங்க. இதில் நீங்கள் 5 ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க, இல்லை ஒரு 7 ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. இந்த லேண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் வாட்டர் சோர்ஸ்க்குலாம் பிரச்சனையே இருக்காது. பக்கத்தில் தோப்பு பாருங்க, நல்லா செழிப்பாக வச்சுருக்குறாங்க. தெரியுங்களா தோப்புங்க, அப்படியே அருமையாக இருக்குங்க பூமி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங்கெல்லாம் கட்டுறதுக்கு சூப்பரான இடங்க. பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுற பாருங்க, அதுதான் வந்து சிமெண்ட் ஃபேக்ட்ரிங்க. ஒரே நிமிஷங்க, தெரியுதுங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் ஃபேக்ட்ரி. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த கலவம் கலக்கி அந்த வண்டியில் கொண்டு போய் வந்து காங்கிரீட் கொட்டுவாங்க இல்லைங்களா, அந்த காங்கிரீட் ஃபேக்ட்ரி தான் பக்கத்துலேயே இருக்குது. ரொம்ப நியரஸ்ட்டுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு Gudimangalam 4 ரோட்டுக்கே வந்து 2 கிலோமீட்டர் தான் வரும். அதே மாதிரி இந்த பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்டுக்குங்க ஒரு 500 to 600 metre தான் வருங்க. ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் கோட் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா 52 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50 லட்ச ரூபாய்க்கு முடிச்சு கொடுக்கலாங்க. Gudimangalam 4 ரோட்டில் சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா 7 லட்ச ரூபாயிலேருந்து 15 லட்ச ரூபா வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டோட விலை உங்களுக்கு 50,000 ரூபா தான் சொல்கிறாங்க. 100 சென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. கண்டிப்பாக லேண்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டு 100% உங்களுக்கு கிடைக்காதுங்க. கண்டிப்பாக வீடியோ போட்டதையுமே அதிகபட்சம் ஒரு 10 நாளில் சேல் ஆயிருங்க. நல்ல ப்ராப்பர்ட்டிங்க, தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க. பார்த்துங்க, உங்களுக்கு வந்து பூமி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரோடு ஃபேஸே கவர் ஆகிக்குங்க. கண்டிப்பாக இந்த லேண்டை பார்க்கணுன்னா 8072843238 என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர்றவங்களே கார் எடுத்திங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1 ஹவர் ட்ராவலில் நீங்கள் வந்து லேண்டை ரீச் பண்ணிக்கலாங்க. ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்குலாம் நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் யோசனை வேண்டவே வேண்டாம், உடனடியாக வாங்கி போடுங்க. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. Thanks for வாட்சிங். வணக்கம்.